மூணாறு காவல்துறை தாக்குதலை கண்டித்து கொழுக்குமலை ஜீப் ஓட்டுநர்கள் போராட்டம். மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு பள்ளிவாசல் இரண்டாம் மைல் பகுதியில் வாகன ஓட்டுநர்களை காவல்துறையினர் லத்தியால் தாக்கியதையும் காலால் மிதித்து சங்கை பிடித்து இழுத்துச் சென்ற சம்பவத்தை கண்டித்து கொழுக்குமலை ஜீப் ஓட்டுநர்கள் சார்பில் சூரியநெல்லி சின்னக்கானல் பகுதியில் இன்று போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஏராளமான ஜீப் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு காவல்துறையினரின் அராஜகமான நடவடிக்கைகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். சம்பவத்தின் போது கொல்லம் கருநாகப்பள்ளியிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் தவறு செய்த நிலையில் அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளாமல் காவல்துறையினர் ஓட்டுநர்களை மட்டுமே தாக்கியுள்ளனர். வாகன ஓட்டுநர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒரு பக்கமான நடவடிக்கையை கண்டித்தும் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இவர்களை வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்பட்டது.
Dismiss, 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 dismiss. Vinod குமாரை டிஸ்மிஸ். வினோத் குமாரை டிஸ்மிஸ். எத்தாதே, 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 எத்தாதே. டிரைவர் மாரே எத்தாதே, டிரைவர் மாரே எத்தாதே.
மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.